குத்தாலத்தில் அறநிலையத்துறை உதவி ஆணையரை கண்டித்து தமிழ்நாடு அடிமலை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் பேரூராட்சியில் செயல்பட்டு வரும் வணிக நிறுவனத்தை வருவாய்த்துறை காவல்துறை அனுமதியின்றி இந்து சமய அறநிலையத்துறை தன்னிச்சையாக செயல்பட்டு ஆக்கிரமிப்பு அகற்றம் என்ற பெயரில் ரவுடிகளைக் கொண்டு வணிகர்கள் பொதுமக்களை தாக்கியதாக குற்றம் சாட்டி இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் ராணியை கண்டித்து புத்தாளம் கடைவீதியில் தமிழ்நாடு அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது நேற்று முன்தினம் அந்த இனிப்பகத்தை ஆக்கிரமிப்பு அகற்றம் செய்ய அறநிலையத்துறையினர் முற்பட்டபோது இரண்டு தரப்பினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாகி நாற்காலிகளை கொண்டு தாக்கிக் கொண்டது குறிப்பிடத்தக்கது இந்நிலையில் குத்தாலம் கடைவீதியில் சங்கத்தின் மாநில செயலாளர் சாமி நடராஜன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சங்க நிர்வாகிகள் வணிகர்கள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் ராணியை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர் குத்தாரா நகரத்தில் இருக்கக்கூடிய ஏறக்கூடிய முன்னூறுக்கும் மேற்பட்ட கடைகள் இருக்கு இங்க இருக்கக்கூடிய மன்மதேஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடம் சொல்லி இந்து சமய அறநிலையத்துறை கடந்த பதினஞ்சாம் தேதி உதவி ஆணையர் ராணி தலைமையில ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட இந்து சமய அறியத்திலே பணியாற்றக்கூடிய ஊழியர்களும் அவர்களால் அழைத்து வரப்பட்ட கூலிப்படையினர் சேர்ந்து ஒரு தொண்ணூறு ஆண்டு காலம் இங்க கடை வச்சிருக்கக்கூடிய ரமணா சொல் ரமணா என்ற பெயர்ல பேக்கரி நடத்தக்கூடிய மேலகா கண்ணங்கிற பேர் அவரு தொண்ணூறு ஆண்டு காலம் இந்த இடத்தை பயன்படுத்திட்டு இருக்காரு அடிப்படையில அந்த இடம் அரசு புறம்போக்கு இடமா இருக்குது குற்றால நகரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள் பூரா அரசு புறம்போக்கு இடங்களை இந்த கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய இடங்களை பூரா இந்து சமய அறியத்துறை தவறுதலாக தங்கள் பெயர்ல கோயில் பெயர்ல பட்டா போட்டுக்கிட்டு வந்து இதை அப்புறப்படுத்துறதுக்கு தொடர்ந்து முயற்சி பண்றாங்க இவங்களை பூரா தொடர்ந்து ஐம்பது ஆண்டு காலம் தொண்ணூறு ஆண்டு காலமாக பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பயனாளிகளை பூரா ஆக்கிரமிப்பாரு சொல்லி அறநிலைத்துறை சட்டப்பிரிவு எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பதுல பயன்படுத்தி

இங்க இருக்கக்கூடிய கோட்டை ஆட்சியர் சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு அறிக்கை தாக்கல் பண்ணணும்னு அந்த உத்தரவு என்பது கொடுக்கப்பட்டிருக்கு இது நடைமுறையில இருந்துகிட்டு இருக்கு எனவே அந்த சம்பந்தப்பட்ட இடமே இன்னைக்கு ஒரு தாவாவுக்கு உட்பட்ட இடமா இருக்கு அரசு புறம்போக்கு இடமா அல்லது அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடமாங்கிறது வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கும் போது கடந்த பதினைஞ்சாம் தேதி இணை உதவி ஆணையர் ராணி தலைமையில் வந்த அறநிலையத்துறை அதிகாரிகள் சட்டத்தை மீறி என்ன அவங்க எவிஷன் பண்ண வரணும்னா வருவாய்த்துறைக்கு அனுமதி வாங்கணும் காவல்துறையினுடைய பாதுகாப்போட வரணும் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் இத்தகைய அறநிலைத்துறை நடவடிக்கையை கொடுக்க முடியாது சட்ட ரீதியாக சொன்னதுக்கு பிறகு தன்னிச்சையாக பதினஞ்சாம் தேதி இங்க வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபர் கண்ணன் உள்ளிட்ட அவருக்கு ஆதரவாக இருந்த தமிழ்நாடு அடிமனை பயனாளி சங்க நிர்வாகிகள் வர்த்தக சங்க தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஏன் இப்படி சட்டத்துக்கு புறம்பா வர்றீங்க ஏன் இப்படி அராஜகத்தில் ஈடுபடும் போது அதை ஒருமையில பேசி அவர் அழைத்துக்கிட்டு வந்த நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் தாக்குதல் நடத்திருக்காங்க இதை தான் இந்த போராட்டத்தை பண்ணிட்டு இருக்கோம் மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களும் மாநில முதலமைச்சர் அவர்களும் தலையிட்டு உடனடியாக இதுக்கு தீர்வு காணணும் இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழல்ல இது போன்ற அதிகாரிகள் இங்க இருக்கக்கூடிய ஆட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவர்களுடைய நடவடிக்கை என்பதற்கு இரவே இந்த அதிகாரிகளுடைய நடவடிக்கை கண்டித்து உதவி ஆணையர் ராணி உள்ளிட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்யுங்கிறத வலியுறுத்தி நாங்கள் தமிழ்நாடு அடிமனை பயனாளி சங்கமும் குத்தாலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வணிகர் சங்க கூட்டமைப்பின் சார்பில் பல்வேறு அரசியல் கட்சியின் சார்பில் இந்த கண்டன போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம் மாண்புமிகு அறநிலைத்துறை அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் தலையிட்டு காலங்காலமா பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த ஏழை எளிய வியாபாரிகள் பயனாளிகளுடைய உரிமைகளை நில உரிமைகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் மூலமா அரசு வலியுறுத்தறோம்